உறவுகளே எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் அவசர அவசரமாக நேற்று சுவிஸில் இருந்து வலிக்கிட்டு ஃப்ரான்ஸுக்கு வந்திருக்கிறோம். ஃப்ரான்ஸில் நான் போகிற இடங்களாக உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நாங்கள் இப்போ நிற்கிறது வந்து ஒரு பரிசுக்கிட்ட இருக்கிற ஒரு ஷர்ட்டில் தான். நல்ல வடிவான இடம் வந்து நான் வடிவம் எடுத்து காட்டி கொண்டு போகிறேன். தொடர்ந்து காணொலியில் இணைஞ்சிருங்க, உங்களுக்கு நல்ல இடங்கள் எடுத்து வீடியோ மூலமாக காட்டுறேன். இது வந்து செங்கர்த்தின்னு சொல்லி ஒரு இடம், நல்ல இடம். நாங்கள் ஏற்கனவே எங்கே இருக்கோம் வந்து நாங்கள் நாலு வருஷத்துக்கு முதல்ல நான் திருப்பி இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். நல்ல அமைதியான இடம். கடைகள் எல்லாம் இருக்குது, நல்ல ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்குது, நல்ல ஹோட்டல்ஸ்கள் இருக்குது. நான் நாலு வருஷத்துக்கு முதல் வரக்குள்ளே இந்த ரயில்வே ஸ்டேஷன் திறக்க இல்லை. இப்போ இந்த ரயில்வே ஸ்டேஷனை திறந்து இதுவும் இயங்குது அதுங்களா. பஸ்ஸுகளெல்லாம் நிற்கிது. நாங்கள் இதுக்கால போய் அப்படியே நேராக போவோம். அப்போ இந்த இதுக்கு முன்னுக்கு இருக்கிற ஹோட்டல்ல நாங்கள் போகிற நாலு வருஷத்துக்கு முதல் இருந்த நாங்கள் நல்ல ஹோட்டல் உண்டு. இந்த இது வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன். இதில் இருந்து லாச்சப்பலண்டு தமிழ் ஏரியா எல்லா இடத்துக்கும் போய் வரலாம். இப்போ விடியப்புறம் எத்தனை மணின்னு சொன்னால் ஏழரை ஏழு இருபத்தெட்டு ஏழரை ஆகலை. அதால் க்ரௌடுகள் இல்லை, எல்லாம் கடைகளும் இன்னும் திறக்க இல்லை. திங்கக்கிழமை விடிய. ஓகே, நான் தொடர்ந்தும் காணொலியில் இணைஞ்சிருங்கோ. எங்களை கடைகள் ஒன்றும் திறக்க இல்லை, எல்லாம் பூட்டி பண்ணி கிடக்கு. இது வந்து Navico ஒன்று சொல்கிறது. இது வந்து டிக்கெட் மாதிரி நாங்கள் பொருள் அமைக்க செஞ்சுருக்கிறோம். இதை வந்து இங்கே பாருங்கள், நாங்கள் அடிச்சுட்டு எல்லா ரெயினில் பஸ்ஸில் ஏறலாம். நாங்கள் இப்போ நாலு வருஷத்துக்கு முதல் வரக்குள்ளே இது இங்கே செஞ்சு கொண்டு போனாங்க. இதை வச்சு நீங்கள் பரிசில் எல்லா இடமும் போய் வரலாம். நாங்கள் இப்போ திருப்பி நாலு வருஷத்துக்கு திருப்பி வந்து இதை திருப்பி ரினியூ பண்ணி தொடர்ந்து பயணம் போகக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் வந்து நிற்கிறோம். போன முறை வரக்குள்ளே இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து திருத்த வேலைகளால் மூடி இருந்தது. இப்போ நாங்கள் இருக்கிற ஸ்டேஷனை பாருங்கள். நாங்கள் இருக்கிற ஸ்டேஷன் இப்படித்தானே இருக்குது. நல்ல வடிவான ஸ்டேஷன். நாங்கள் வந்து இப்போ அந்த ரயில்வே ஸ்டேஷனில் ஏறி இன்னொரு ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கி இருக்கிறோம். பாருங்க அந்த ரயின் நீளத்தை ரெயின் எடுக்க போகிறோம். நாங்கள் இந்த ஸ்டேஷன்லேருந்து மாறி லாச்சப்பலன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போகிறோம். அங்கே அந்த தமிழ் கடைகள் கூட இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இந்த இடத்துக்கு பேர் வந்து எர்மாந்த் அவுபோனே என்று எழுதியிருக்கு. அது வந்து சொல்ல எங்களுக்கு உச்சரிப்புகள் கொஞ்சம் இங்கே ஃப்ரெஞ்சில் கஷ்டமாக இருக்கும். இந்த ஹோட்டலில் இருந்து நாங்கள் இப்போ மாறி லாச்சப்பலன்ற இடத்துக்கு போகிறோம். இந்த ஹோட்டலில் தான் நிற்கிறோம். இதிலிருந்து கார்தி நோத்துக்கு போகிறோம். அங்கே போகிறது காரணம் நல்ல தமிழ் சாப்பாடுகள் சாப்பிடலாம். லாச்சப்பலன்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது. அதில் நல்ல தமிழ் சாப்பாடு சாப்பிடலாம். இன்றைக்கு வந்து வெதர் சொல்லி வேலையில் நேற்று தான் வந்து நாங்கள் இரவு வந்து லேட்டாக போச்சு. ஹோட்டலில் தங்கிட்டு இன்றைக்கு விடிய எழும்பி கொஞ்சம் இடங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு வழிகிட்டாச்சு. நான் ஃப்ரான்ஸுக்கு வரவங்களுக்கு ஒரு டிப் உண்டு. என்னென்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் ஒரு இடத்துக்கும் போகிறதுக்கு டிக்கெட் அடிக்காமல் நீங்கள் வந்து தொடர்ந்து இங்கே ஒரு கிழமை நிற்கிறேன்னு சொன்னால் இது மாதிரி ஒரு டிக்கெட் அடிக்கலாம். இதுக்கு பேர் Navico. இதை வந்து நாங்கள் இப்போ ஒரு நாலு வருஷத்துக்கு முதல் எடுத்து நாங்கள் படங்கள் எல்லாம் ஒட்டி தருவான் பாஸ்போர்ட் மாதிரி. நாலு வருஷத்துக்கு முதல் எடுத்து நாங்களும் எடுத்து இப்போ இந்த முறை வரக்குள்ள திருப்பி அதை ஒரு கிழமைக்கு ரினியூ பண்ணாங்க. ஒன்று ரினியூ பண்ணுறதுக்கு முப்பத்தி ஒரு ஒயிறு எடுத்தவங்க. இது வந்து நீங்கள் பாரிஸில் எல்லா இடமும் போய் சுற்றி பார்க்குறதுக்கு நல்ல வசதி. தனிப்படி ஒவ்வொரு முறையும் டிக்கெட் அடிக்கிறேன்டா உங்களுக்கு கொஞ்சம் கூட காசு முடியும். இது வந்து இதில் கன கடைகள் எல்லாம் இருக்குது. இதால் போவோம், இதாலையா? ஓகே, இது பெரிய ரயில்வே ஸ்டேஷன். இதால் அப்படியே போனால் லாச்சப்பலுக்கு தமிழ் கடை ஒன்றுக்கு சாப்பிட போகிறோம். ஓகே, லாச்சப்பல்ன்ற இடத்துக்கு வந்துட்டோம். இது வந்து ஃப்ரான்ஸ்லேயே ஒரு பிரபலியமான இடம்னு சொல்லலாம். தமிழ் ஆக்கள்ட கடல் நிறைஞ்ச ஒரு இடம். பாருங்க, இதில் நிற்கக்கூடிய பிரவா சலூன், தமிழ் ஆக்கள் கடைகள் கணக்கு இருக்குது. Indian super market. இன்றைக்கி நல்ல வெதர் தானே. அதால் இதில் நடந்து இருந்து நான் ஏழு மணி அளவில் கடைகளை உங்களுக்கு காட்டுறேன். அந்த பிரபா சலூன் பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் ரிஸ்லாட் ஸ்டோர்ன்னு சொல்லி ஒரு கடை ஒன்று இருக்குது, பலசரக்கு கடைகள் உண்டு.
நல்ல கல்யாண கல்யாண ட்ரெஸ் கடையாக ஒன்று இருக்கு பாருங்க. சும்மா சிம்பிளாக எடுத்து காட்டுறேன். நல்ல வடிவான கல்யாண உடுப்பு இதுக்குள்ளே இருக்குது. இந்த கடையின் பேரையும் அப்படி உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு பக்கத்தில் பாண்டிச்சேரி உணவகம்னு சொல்லி ஒன்று இருக்குது. இதுக்கு முன்னால் வந்து இருக்கிறது வந்து அம்பாள் ஸ்டோர் உண்டு, பாரிஸ் லாட் ஸ்டோர்ன்னு சொல்லி ஒரு ஸ்டோர் ஒன்று இருக்குது. இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து ஒரு சாப்பாட்டு கடை, இந்தியன் விஷ்ணு கஃபே. இதில் நான் ஏற்கனவே ஒரு நாலு வருஷத்துக்கு முதல் சாப்பிட்ருக்கிறேன். சாப்பாடு பரவாயில்ல, வந்து சாப்பிட்றேன்னு சொன்னால் ரோல்ஸ் ஆர்டர் பண்ணாங்க, வேறு லெவல் நல்லா இருக்குது. இந்த சோஸோட சாப்பிடக்குள்ள. இப்போ வந்திருக்கிற கடைக்கு என்ன பேர்? விஷ்ணுவா? விஷ்ணு அப்படித்தானே? அப்போ இங்கே சர்பத் இருக்குது, லேசி மங் மேங்கோ இருக்குது, பாருங்க மசாலா தோசை வந்துருக்கு. ஓகே நல்லா. அதை விட பரோட்டாவும் நாட்டுக்கோழி கறின்னு சொன்னால் போல் நாட்டுக்கோழி கறி ஆர்டர் பண்ணாங்க. பாருங்கள், நாட்டுக்கோழி கறி, பரோட்டா, அதில் ஏதோ சம்பல் மாதிரி ஒன்று இருக்குது. மற்றது இது என்ன சாமான்? சாம்பார், பச்சை சாம்பல், சுவாத்த சாம்பல், மசாலா தோசை. ஓகே, சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் என்ன மாதிரி இருந்தான். இதுக்கு பேர் மேங்கோ மேங்கோ லேசிங்க. மேங்கோ லேசி பாருங்க என்ன வடிவாக இருக்குண்டு. சாப்பாடு வந்து வேறு லெவல் நல்லா இருந்தது. சாப்பிட்ட சாப்பாடு நாட்டுக்கோழி கறியும் பரோட்டாவும். இப்போ வந்து சர்பத் ஆர்டர் பண்ணியிருக்கேன் எனக்கு. இப்போ நாங்கள் சுவிஸ்லேருந்து இங்கே வந்திருக்கிறோம். இங்கே தான் இப்படியான சர்பத்துகள் ஊரில் மாதிரி குடிக்கிற மாதிரி இருக்குது. பாருங்கள், சர்பத்து வடிவாக இருக்குது, நல்லா இருக்கு. விஷ்ணு காஃபே. ஓகே, வாங்க இது கிளம்போம். அப்படியே நான் கேமரா ஒன்றுலே எடுத்துக்கொண்டு போகிறேன். நல்ல வெயிலாக இருக்குது, நடந்துறிய நல்லா இருக்குது. போலீஸ் போகுது. தாய் உணவகம் ரஞ்சனாஸ் தாய் உணவகம் நல்ல ரொட்டி ரோல்ஸ்கள் எல்லாம் வச்சுருக்கிறாங்க பாருங்க. இது நல்லபடியாக உடுப்பு கடையாக இருக்குது, முதல் கடை. நாங்கள் இப்போ ஃப்ரான்ஸில் லாச்சப்பல்ல ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டு லெசி சர்பத்தெல்லாம் குடிச்சு போட்டு இன்னொரு இடத்துக்கு உடுப்பு ஷாப்பிங் பண்ணுறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் சாப்பிட்டதுக்கு நாற்பத்தி நாற்பது யூரோ அப்படி தான் பே பண்ணாங்க. அது காசை பொறுத்தவரையில் மலிவாண்டு தான் சொல்லணும். வடிவாக சாப்பிட்டோம். பரோட்டா, மசாலா தோசை எல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் ஒரு ஷாப்பிங் சென்டருக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
நாங்கள் ஷாப்பிங் செய்கிறதுக்காண்டி ஒரு இடத்துக்கு வந்து இறங்கி இருக்கிறோம். பாருங்க, ஃப்ரான்ஸில் இப்படி ஒரு இடம் உண்டு, லெக்ரிசியான் அந்த இடத்துக்கு பேர். இதுக்குள்ள ஒரு வீடும் இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த வீடு வந்து ஒரு வித்தியாசமான கல்லில் கட்டுறாங்க, வித்தியாசமான வடிவில் இருக்குது. இங்கே கூடுதலாக அந்த வால் பெயிண்டிங்கில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த மதில் வழியே இருக்குது பாருங்க. இங்கே ரோ ரோட்டில் ஒரு எலி உண்டு,
dix-huit minutes, le temps pour
இங்கே பெரிய ஒரு எலி உண்டு ரோட்டில்.
Un camion, le trafic est fluide sur l'axe nord de notre Je vous rappelle d'être vigilant à vos affaires personnelles.
எலி ம்
De sacs ou bagages lors de impacter très fortement.
எலி உண்டு ரோட்டில். இந்த ஸ்டெப்ஸை பாருங்க, அவ்வளோ வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி. உலகத்துலேயும் இப்படி ஸ்டெப்ஸ் பார்க்கல, வழுக்காமல் இருக்கிறதுக்கு அவ்வளோ வடிவாக வித்தியாசமாக அடிச்சிருக்கிறாங்க. மற்றது இந்த Navico ஒன்று சொல்லி உங்களுக்கு நான் முதல் காட்டுனேன். அது மூலமாக எங்களுக்கு எவ்வளோ பலனுன்னு சொன்னால், நீங்கள் போகிற இடமெல்லாம் இந்த பெச்சை கையில் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் காணும். இப்படி இந்த மெஷின்கள் இருக்கும். இங்கே பாருங்கள், இதில் இப்படி மெஷின் இதில் வந்து இப்படி காட்ட வேண்டியதான். இங்கே இப்படி அடித்தோன்னு திறக்குது, அப்படியே வெளியே போகலாம். இதுக்கு வந்து நீங்கள் டிக்கெட் அடிக்க தேவையில்லை, ஒரு இடத்துலையும் வெயிட் பண்ண தேவையில்லை. இந்த நவிக்கோன்றதை மட்டும் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு முறையும் அதை நீங்கள் திருப்பி அப்படியே ரினியூ பண்ணி வச்சுருக்கலாம். அந்த பிறகு இருக்கிற சீனரி, இந்த பிளாக்ஸ்களை எல்லாம் சரியான வித்தியாசமாக இருக்குது. இங்கே இந்த கடத்தை பாருங்க, நல்ல பிரிட்ஜ் உண்டு, நல்லபடியான பிரிட்ஜ். என்ன மெஷின் உண்டு தெரியல, ரோட்டில் ஒன்று இருக்கு. எனக்கு இங்கே இருக்கிற ரெஸ்டாரண்ட்டுகளை எல்லாம் பார்க்க கொஞ்சம் வியப்பாகவே இருக்குமே. என்னண்டா வெளியால் அந்த பிஸ்ட்ரோண்டு போட்டு ஸ்டூல்களெல்லாம் போட்டு வெளியால் இருப்பாங்க. இங்கத்திய சாப்பாடுகள் கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. இங்கே இதில் போட்டிருக்கிறாங்க அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு சாப்பாடு ஐட்டங்கள். மற்றது வந்து மரங்கள் எல்லாம் இப்போ தான் காய்க்குது கொஞ்சம் கொஞ்சமாக. நாங்கள் இப்போ ஷாப்பிங் சொல்கிற கடைக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்த இடத்திட்ட பேர் வந்து இதுக்குள்ளே ப்ரீ மார்ட்டுன்னு சொல்லியும் ஒரு கடை இருக்குது, உடுப்பு கடை. கன கடைகள் இருக்குது. அதில் நாங்கள் இப்போ இந்த கடைக்கு வந்து சாமான் பண்ணுறதுக்காண்டி வந்து நாங்கள் அதுக்கு முன்னுக்கு இருக்கிற பிளாக்களை தான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன்னு பாருங்க. கார் டிராஃபிக்காகவும் இருக்குது.
கோன் அடிக்கிறாங்க. இங்கே வந்து ஃப்ரான்ஸில் வந்து டிரைவிங் பண்ணுறேன்னு சொன்னால் கொஞ்சம் சில சில இடங்களில் கொஞ்சம் டிராஃபிக் தான். ஆனால் பொறுமை நிதானமாக இருந்தால் ஓடலாம். இல்லை பாருங்கள், அந்த ஃப்ளவர் ஸ்போர்ட்ஸ் மாதிரி பெருசாக சேர்ந்து இந்த ரவுண்டாக போர்டில் வச்சுருக்கிறாங்க. முன்னுக்கு இருக்கிற பெரிய ப்ளாக்கும் புது பிளாக் மாதிரி தான் இருக்குது. இந்த ஷாப்பிங் சென்டருக்குலாம் போக போகிறோம். பெரிய சென்டராக இருக்குது இந்த ரோட்டில். உள்ளுக்கு போயிட்டு என்னால் ஏழு மணி அளவில் உங்களுக்கு காணொலி எடுத்து காட்டுறேன். தொடர்ந்து காணொலியில் இணைஞ்சிருந்து பாருங்களேன். நாங்கள் நேற்று பின்னேரம் வந்து நாங்கள் ஃப்ரான்ஸுக்கு வந்து ஒரு நாலு அஞ்சு நாளைக்கிட்ட நிற்போம். சுற்றி பார்க்க இடங்கள் சுற்றி பார்க்க வந்து நாங்கள் இன்றைக்கி நாங்கள் வந்த நேரம் பார்த்து நல்ல க்ளீமாகவும் இருக்கிறபடியால் எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு வாட்சி போச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா போன இல்லாமல் சரியான மழையாக இருந்தது. நேற்றும் வரக்குள்ள சரியான மழையாக இருந்துச்சு. ஓகே, தொடர்ந்து இருந்து காணொலியை பாருங்களேன். இந்த முன் தோற்றத்தை உங்களுக்கு காட்டுறேன். இந்த இதுக்கு பேர் வந்து குவார்ட்ஸ் அந்த இதை எழுதியிருக்கான். சூமணி காட்டம் எல்லாம் இருக்குது. கார் ஃபியூல் ப்ரீமார்க் எல்லாம் இருக்குது. இதான் அந்த முன்னுக்கு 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 போகிற அந்த இது. இங்கே பாருங்க, போலீஸும் நிற்கிது. போலீஸும் மோட்டர் சைக்கிளில் போகுது. பாருங்க, நல்ல வடிவான ப்ளாக்காக இருக்குது. போலீஸ் மோட்டர் சைக்கிளில் போகுது.
Thank you for watching my video.